Karpipom ஒரு அனைவருக்கும் இரவு வந்து பிரபு பேசுகிறேன். எனக்கு என்ன ஸ்ப்ளெண்டரு பிஎஸ் சிக்ஸுங்க. மால் ஃபங்க்ஷன் ஃபால்ட் எரிஞ்சிட்டே இருக்குது. நம்மள வந்திருக்கு, செக் பண்ணிட்டு இருக்கோம். என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தோம்னா பி ஒன் ஃபைவ் த்ரீ டூங்க. இது ஃபால்ட் ஃபால்ட்டு பார்த்தா லின் ஆங்கில் சென்சார் ஃபால்ட்டு கொடுங்க. இது வெறும் ஒரு எரர் கொடுத்து பார்த்தோம், எரர் கிளியர் ஆகலை. போய் செக் பண்ணி பார்க்கலாம். சீட் பாருங்க, இந்த புருவத்தை தள்ளுங்க, தள்ளிட்டு இப்படி அழுத்துங்க, அழுத்தி எடுத்துருங்க. ம் அடுத்துருங்க. இந்த பார்த்தீங்கன்னா கேபிள் ஃபுல்லாக கட்டாக இருக்குது. ஜாக் கப்ளர்லாம் அதே ஒயரிங்கும் கட்டாக இருக்குது. இதுவும் ஷார்ட் ஆகாமல் இருக்குது பாருங்க. ஸ்ப்ளெண்டர் சிடி கப்ளருங்க இது. நம்ம இந்த லைன் மட்டும் காடி கட் பண்ணிகிட்ருக்கோம். ம் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் மெயினுங்க இது. Black red code, yellow plus வந்து கிரே கலர் கோடு பார்த்தீங்கன்னா ஃபைவ் வோல்ட், இது டுவெல்லேருந்து ஃபைவ் வோல்ட் அவுட்புட் லைனு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனில் ரெட் கோடு இருக்கும், ஆரஞ்சு கோடு அது வந்து கிரவுண்டுங்க. இங்கே காட்டுப்பா. ஒர்க் முடிஞ்சிச்சுன்னா இது வந்து ஒயரிங் எடுத்து தேஞ்சு டேமேஜ் ஆயிருந்தது. அதை நம்ம டேப் அடிச்சு மேட் வச்சு லாக் போட்டிருக்கோம். ஒன்று போடுவோம். ஒர்க் முடிஞ்சிச்சுன்னா இது. நன்றி, வணக்கம். வந்தாது பிரபுனா.